CHUMMA ORU CHANNEL சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு வாசிக்க வந்தது ஔவையாரின் பொன்மொழிகள். ஔவையாரின் பொன்மொழிகள். அன்பில்லாத வாழ்வு கெடும், அளவில்லா ஆசை கெடும், அச்சத்தால் வீரம் கெடும், அறியாமையால் முடிவு கெடும், அறியாமையால் முடிவு கெடும், இறைக்காத கிணறும் கெடும், இயற்கை அழிக்கும் நாடும் கெடும், இல்லால் இல்லா வம்சம் கெடும், இரக்கமில்லா மனிதம் கெடும், இலக்கில்லா பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும், உண்மையில்லா காதல் கெடும், உணர்வில்லாத இனமும் கெடும், உழுவாத நிலமும் கெடும், உழைக்காத உடலும் கெடும், ஒழுங்கற்ற வாழ்வு கெடும், ஒழுக்கமில்லா பெண்டிர் கெடும், ஓதாத கல்வி கெடும், ஓய்வில்லா முதுமை கெடும், கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லா எழுத்தும் கெடும், கண்டிக்காத பிள்ளை கெடும், கடன்பட்டால் வாழ்வு கெடும், காய்க்காத மரமும் கெடும், காடழிந்தால் மழையும் கெடும், குறி பிறழ்ந்தால் வேட்டை கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும், குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவு கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும்போது உறவு கெடும், சிற்றின்பம் பெயரும் கெடும், சினமிகுந்தால் அறமும் கெடும், சிந்திக்காத செயலும் கெடும், சுயமில்லா வேலை கெடும், செல்வம் போனால் சிறப்பு கெடும், சொல் பிறழ்ந்தால் பெயரும் கெடும், சோம்பினால் வளர்ச்சி கெடும், சேராத உறவும் கெடும், துடிப்பில்லா இளமை கெடும், துவண்டிட்டால் வெற்றி கெடும், துணையில்லா வாழ்வு கெடும், தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும், தூண்டாத திரியும் கெடும், தூற்றிப் பேசும் உரையும் கெடும், தெகிட்டினால் விருந்து கெடும், தேடாத செல்வம் கெடும், தோகையினால் துறவு கெடும், முறையற்ற உறவும் கெடும், மோகித்தால் முறைமை கெடும், பணத்தால் அமைதி கெடும், பாராத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், பிரிவால் இன்பம் கெடும், பொய்யான அழகும் கெடும், பொய்யுரைத்தால் புகழும் கெடும், நாடாத நட்பும் கெடும், நயமில்லா சொல்லும் கெடும், வசிக்காத வீடும் கெடும், வறுமை வந்தால் எல்லாம் கெடும். ஆதலால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டுடன் வாழ்வோம். நம் வாழ்வை கெடாமல் பாதுகாத்து வாழ வேண்டும். நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டிய அரிய பொக்கிஷங்கள் தான் ஔவையாரின் பொன்மொழிகள். நன்றி.